அகர முதல எழுத்தெல்லாம் ஆதிபகவன் முதற்றே உலகு. இது ஸ்ரீராம் இலக்கிய கழகம் வழங்கும் குறள் பேசு வாகை சூடு நிகழ்ச்சி. ஒரு பலத்த கரவொலியோடு நிகழ்ச்சியை நாம் தொடங்கலாம். இந்த பெருமை மிகுந்த நிகழ்ச்சியை புதுயுகம் தொலைக்காட்சியின் மூலமாக ரசித்துக் கொண்டிருக்கக்கூடிய ரசிகர்களாகிய உங்கள் அனைவருக்கும் எங்களுடைய மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம். பெருமை மிகுந்த நிகழ்ச்சி என்று கூறுவதற்கான காரணம், தொடர்ந்து வள்ளுவத்தினை மக்களிடையே, இளைய சமுதாயத்தினிடையே புகுத்த வேண்டும் என்ற ஒரே கொள்கையோடு முப்பத்தி நான்கு வருடங்களை கடந்து இன்றைக்கு முப்பத்தி ஐந்தாவது வருடத்திலும் தொடர்ந்து கொண்டிருக்கின்றது இந்த குறள் பேசு வாகை சூடு. எந்த ஒரு பிரதிபலனும் எதிர்பாராமல் வாழ்வியலில் வள்ளுவத்தை புகுத்தி எதிர்கால சமுதாயத்தை வளப்படுத்த வேண்டும் என்ற நோக்கோடு இந்த பயணம் தொடர்ந்து கொண்டிருக்கின்றது. இது முப்பத்தி ஐந்தையும் கடந்து பல நூறு ஆண்டுகள் தொடர வேண்டும் என்றால் தமிழ் அன்பர்கள், வள்ளுவத்தினை வாழ்த்தக்கூடியவர்கள் உங்களுடைய ஆதரவோடும் அன்போடும் தான் இது நிகழும். ஆதலால் தொடர்ந்து உங்களுடைய ஆதரவினை எதிர்நோக்குகின்றோம். அந்த வகையில் இன்றைக்கு கல்லூரி பிரிவிற்கான ஒரு மிகச் சிறப்பான போட்டி நடைபெற இருக்கின்றது. அந்த போட்டிக்குள் செல்வோம், வாருங்கள். ஐந்தாயிரம் மாணவர்களிலிருந்து இன்றைக்கு இந்த கல்லூரி பிரிவிற்காக பத்து மாணவர்கள் போட்டியிட வந்திருக்கின்றார்கள். இந்த இறுதி சுற்றில் இந்த மாணவ மணிகளினுடைய இந்த முதல் முயற்சிக்கு நாம் பலமான வளமான கைத்தட்டலை வழங்க வேண்டும். எத்தனையோ போட்டிகளுக்கு மத்தியில் வள்ளுவம் பேசும், வாழ்வியலை பேசும் இந்த போட்டிக்கு நீ செல்வாயா என் கண்மணி என்று அவர்களுக்கு தட்டி கொடுத்து அனுப்பிய அந்த பெற்றோருக்கு நாம் என்ன செய்யலாம்? பெற்றோர் மட்டுமல்ல, உங்களுடைய கல்லூரி ஆசிரியர்கள், பேராசிரியர்கள் அவர்களுக்கும் நாம் வாழ்த்துக்களை தெரிவிக்க வேண்டும் அல்லவா? அவர்கள் இல்லாமல் இந்த நிகழ்வினை நாம் மிகச் சிறப்பாக நகர்த்தி செல்ல இயலாது. அனைத்து கல்லூரி ஆசிரியர்களுக்கும் ஒரு அரங்கம் நிறைந்த கைத்தட்டலை வழங்கலாம். இத்தனை சிறப்பான இந்த நிகழ்ச்சியில் பொறுமையாக அமர்ந்து என்னுடைய தமிழையும் பொறுத்து கொண்டு இருக்கக்கூடிய நடுவர்களை நாம் இப்பொழுது அறிமுகம் செய்யக்கூடிய தருணம் இது. முதலாவதாக நம் முன்னே இருக்கக்கூடிய வழக்கறிஞர் த ராமலிங்கம் ஐயா அவர்களை வரவேற்பதில் பெருமிதம் அடைகின்றோம். மிக்க மகிழ்ச்சிங்க ஐயா. வழக்கறிஞர் அப்படின்ற அந்த பணியை பல ஆண்டு காலம் நீங்கள் நிகழ்த்தினாலும் உங்களுடைய இலக்கிய பயணம் என்பது நீண்ட நெடுதூர பயணம். அந்த பயணத்தின் மூலமாக தமிழை தினம் தினம் ரசித்தும் ருசித்தும் வருகிறீர்கள். வழக்கறிஞர்கள் அப்படின்னு சொன்னாலே நல்ல வாய் பேசக்கூடிய திறம் வாய்ந்தவர்கள் என்று கூறுவார்கள். நானும் ஒரு வழக்கறிஞர் அப்படின்ற முறையிலையும் நான் தெரிவித்துக் கொள்கின்றேன் ஐயா. ஆனால் நன்றாக பேசக்கூடியவர் மட்டுமல்ல, நன்றாக தமிழ் இலக்கியம் பேசக்கூடிய ஒரு ரசிகராய் இங்கு அமர்ந்திருக்கின்றார் என்பதை நான் பெருமையோடு தெரிவித்துக் கொள்கின்றேன். அடுத்த நடுவர் ஒரு மிகச்சிறந்த பெண்மணி. நம்முடைய ஸ்ரீராம் குழுமத்தினுடைய இந்த குறள் பேசு வாகை சூடு இந்த போட்டிக்கு தொடர்ந்து தன்னுடைய அன்பையும் ஆதரவையும் வழங்கி கொண்டிருக்கக்கூடிய ஒரு மிகச்சிறந்த தன்னம்பிக்கை சுடர் என்று நாம் கூறலாம். ஊடகவியலாளராக முப்பது வருட கால பயணத்தையும் தொடர்ந்து கல்லூரி தமிழ் பேராசிரியராக பதினெட்டு வருட காலம், செய்தி வாசிப்பாளராக பல தொலைக்காட்சிகளிலும் பண்பலையிலும் பணியாற்றியவர் இவர். தமிழ் பேராசிரியராக கல்லூரி மற்றும் இணையத்திலும் பணி செய்து கொண்டிருக்கக்கூடியவர். குறிப்பாக தமிழ்நாடு செய்தி வாசிப்பாளர்கள் சங்கத்தினுடைய இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் வருடத்திற்கான வாழ்நாள் சாதனையாளர் விருதினை பெற்ற முனைவர் நசீமா அவர்களை இங்கு வரவேற்பதில் பெருமை அடைகின்றோம். ஒவ்வொரு முறையும் உங்களை சந்திக்கும் பொழுது ஊடகத்துறையில் எங்களின் முன்பாதையில் செல்லக்கூடிய ஒரு மூத்த சகோதரியாக தான் நாங்கள் பார்க்கின்றோம். அந்த வகையில அவங்க ஒவ்வொரு மாணவரையும் தட்டி கொடுத்து செய்தி வாசிப்பாளராக வர வேண்டும் என்பவர்களுக்கென்றே ஒரு தனித்துவமான கற்பித்தல் முறையை அவர் வந்து உருவாக்கி இருக்கின்றார். அதன் மூலமாக நிறைய செய்தி வாசிப்பாளர்களையும் ஊடகத்துறையில் உருவாக்கி கொண்டு வரக்கூடிய அவர் இன்றைக்கு உங்கள் முன்னால் இருக்கின்றார். இங்கு உங்களுக்கு ஊடகத்துறைக்குள் வர வேண்டும் என்ற விருப்பம் இருந்தாலும் நிச்சயமாக அவர்களுடைய அந்த எதிர்பார்ப்பும் உங்கள் மீது இருக்கும். உங்களை மீண்டும் ஒரு முறை வரவேற்பதில் பெருமகிழ்ச்சி அடைகின்றோம். அடுத்த நடுவர் நம் எல்லோரினுடைய மனதிற்கும் மிகவும் நெருக்கமான ஒரு நபர், உங்களுக்கு ஒரு மிகச்சிறந்த உதாரணமான நபர். ஏனென்றால் நம்மளுடைய குறள் பேசு வாகை சூடு நிகழ்ச்சியில பல ஆண்டுகளுக்கு முன்னதாகவே பங்கு பெற்று இதே கல்லூரி பிரிவில் முதல் பரிசை வென்ற வெற்றியை தன் கைகளில் மட்டுமல்ல தன் பேரோடும் இணைத்துக் கொண்டு இருக்கக்கூடிய பேராசிரியர் விஜயகுமார் அவர்களை இந்த நிகழ்ச்சிக்கு வரவேற்பதில் பெருமகிழ்ச்சி அடைகின்றோம். ஆயிரத்திற்கும் மேலான பட்டிமன்றங்கள், அதில் அவர் சொல்லக்கூடிய இனிய கருத்துக்கள் நிறைந்த அந்த அழகு தமிழை ரசித்துக் கொண்டே இருக்கலாம். இன்றைக்கும் நீங்கள் எல்லோருமே ரசிக்கவும் ருசிக்கவும் இருக்கிறீர்கள். இன்றைக்கு உங்களுடைய இந்த வார்த்தைகளும் அறிவுரைகளும் மாணவர்களுக்கு மிகவும் அவசியம். உங்களை வரவேற்பதில் பெருமகிழ்ச்சி அடைகின்றோம். இத்துணை சிறப்பு மிகுந்த மூன்று நடுவர்கள் இங்கு தயாராக இருக்கின்றார்கள். பொதுவாக ஒன்று, இரண்டு, மூன்று என்று நாம் வரிசைப்படுத்தாமல் எண்களை அவர்களுக்கு கொடுத்து விட்டோம். அந்த எண்களை ஒரு குடவோலை முறைப்படி ஒரு குடத்திலிட்டு அதை குலுக்கி அதில் வரக்கூடிய எண்ணிற்கு நாம் முதல் வாய்ப்பை நாம் கொடுக்க இருக்கின்றோம். அதனால் ஒன்றாம் எண் கடைசியும் வரலாம், கடைசியாக இருக்கக்கூடிய பத்தாம் எண் ஐந்தாவது இடத்திலும் வரலாம். எப்படி வேண்டாலும் நடக்கலாம். உங்களுக்காக இந்த முதல் சீட்டை எடுப்பதற்காக என் அன்பு சகோதரி அவர்களை அன்போடு அழைக்கின்றோம். இவங்க ஒரு போட்டோகிராஃபர். இவங்க ஒரு பெண் எல்லா துறைகளிலும் வரணும் அப்படின்றதுக்கு கலைத்துறையில இவங்களும் ஒரு உதாரணமாக இருக்காங்க. ஒரு அரங்கம் நிறைந்த கைத்தட்டல் கொடுத்துடலாம். கண்களாவே ஒளிப்படம் எடுத்து அப்படியே நீங்க ஒரு சீட் எடுங்க பாப்போம்.
முதலாவதாக வரக்கூடிய எண் நான்கு. மிக்க நன்றி, மனமார்ந்த நன்றிகள். எண் நான்கு, நான்கிற்குரிய போட்டியாளர்.
ரா செல்லபாரதி, திருவிக்க அரசு கலைக்கல்லூரி, கிடாரம் கொண்டான், திருவாரூர்.
மிக்க மகிழ்ச்சி. வாருங்கள் பாரதியின் செல்லம், செல்ல பாரதி. உங்களுக்கான தலைப்பு என்ன நடுவரிடம் கேட்கலாமா?
அரிகொன்று அறியான் எனினும் என்று அமையக்கூடிய குறள்.
செல்ல பாரதிக்கு வேற என்ன தேவை?
பிறந்து சிறந்த மொழிகளுக்கு மத்தியிலே சிறந்தே பிறந்த என் தாய் தமிழை வணங்கி, பட்டினி கிடந்து பசியால் மெலிந்து பால்பட நேர்ந்திடினும், தட்டி எழுந்து கால் கை முறித்து அங்கம் எழுந்து பிளந்து துடிதுடினும் என் பொங்கு தமிழை பேச மறப்பேனோ என்று இங்கு நம்மிடையே அமர்ந்து கொண்டிருக்கும் நாளைய பாரதத்தின் நாடி நரம்புகளாம் என் அருமை மாணவ மாணவிகளே மற்றும் இங்கு அவையில் அமர்ந்திருக்கும் அவையோர் அனைவரையும் வணங்கி மகிழ்கிறேன். வாழ்த்துங்கள். அறிகொன்று அறியான் எனினும் உறுதி உளையிருந்தான் கூறல் கடன். குறள் அறுநூத்தி முப்பத்தி எட்டு, அதிகாரம் அமைச்சு. இத்திருக்குறள் என்ன விளக்குகிறது? ஒரு அரசன் ஒரு நாட்டை ஆட்சி செய்வதற்கும் ஆட்சி செலுத்துவதற்கும் ஒரு நல்ல ஒரு அமை அமைச்சர் அவருக்கு அறிவுரை கூற வேண்டும் என்பதே ஆகும். ஒரு நல்ல அறிவுள்ள பொறுப்புமிக்க அமைச்சர் மக்களின் நலன் கருதி ஒரு அரசருக்கு அறிவுரைகளையும் தங்களுடைய தகவல்களையும் கூறிக்கொண்டு உடன் இருத்தல் வேண்டும். இது ஒரு நல்ல அமைச்சருக்குரிய கடமையாக இருக்கின்றது. அது மட்டுமல்ல, மகாபாரதம் எல்லோருக்கும் தெரிந்த ஒன்று. விதுரர் அமைச்சராக இருந்த பொழுது காரிய குருடன் திருதராட்டினனும் பொறாமையால் கண்மறைக்கப்பட்ட துரியோதனனும் அவருடைய பேச்சை கேட்கவே இல்லை இறுதி வரையிலும். ஆனாலும் இறுதி வரையிலும் அமைச்சர் விதுரர் கூறிய அறிவுரை அறிவுரை என்பது முறை தவறாமல் முறை தவறாமல் மனம் தளராமல் அவ்விருவருக்கும் கூறிக்கொண்டே தான் இருந்தார் என்று மகாபாரதம் கூறுகிறது. அரச மரபில் ஒரு மூத்த மகன் பிறந்து விட்டால் தந்தைக்கு அடுத்த இடம் அவனுக்கே என்று ஒரு சிறிய எண்ணம் தோன்றும். இந்த எண்ணம் தோன்றுதல் கூடாது. ஏனென்றால் நாடும் செல்வமும் தமக்கே உரியது என்று எண்ணி கட்டுப்பாடு இன்றி நடத்தல் தவறானது ஆகும். அதாவது ஒரு அரசன் தன்னுடைய அறம் தவறி தவறிடாமல் நடப்பதற்காக அக்காலத்திலேயே அரசருக்கு பல அறிவுரைகள் வழங்கப்பட்டது.
செவி அறிவுருவுத்துறை, பொருண்மொழி காஞ்சித்துறை என்று பல துறைகளில் நாம் இதனை காண முடியும். வெற்றிக்கு தேவை வேகமல்ல, விவேகம். தோல்விக்காக மனதை விடுவது மடமை, வெற்றிக்காக தொடர்ந்து போராடுவது உன் கடமை. பாதையை காணோம் என்று பதற்றம் கொள்ளாதே. காடோ கல்மலையோ சேரோ செம்மண்ணோ இறங்கி நட. உன் பாதம் பட்ட இடமெல்லாம் பாதையாகும் பார். விழிப்பாயிரு எதையும் வெறுத்து விடாதே, துடிப்பாயிரு எதிலும் துவண்டு விடாதே. காத்திருக்க கற்றுக்கொள், காலம் உனக்கு பதில் சொல்லும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
உங்களுக்கு வாழ்த்துக்குழ நடுவர்களும் காத்திருக்கின்றார்கள், பேசுவோம்.
செல்லபாரதி அவர்களிடத்திலே ரொம்ப சிறப்பாக பார்க்கிற செய்தி என்னன்னா, ஒரு அருமையான குரல் வளம். அந்த குரல் வளம் ஒரு பேச்சாளருக்கு தேவை. அந்த குரல் வளம் ரொம்ப அழகாக இருக்கிறது. முதல்ல அதுக்கு உங்களுக்கு பாராட்டுக்கள். இரண்டு, நீங்கள் மேற்கோள் சொன்ன இலக்கியங்கள் அதிகம். இந்த ஐந்து நிமிடங்களில் நீங்கள் விதுரரை பற்றி சொன்னீர்கள், பழமொழி நானூறு சொன்னீர்கள், கம்பன் சொன்னீர்கள், கந்தபுராணம் சொன்னீர்கள், சங்க இலக்கியம் சொன்னீர்கள்.
விசிறாங்க.
இதெல்லாம் உங்களுக்கு பாராட்டப்பட வேண்டிய திறமை உங்களிடம் இருக்கிறது. அதற்கும் எங்களது பாராட்டுக்கள்.
வாழ்த்துகள் செல்லபாரதி. இப்போ அடுத்த போட்டியாளர் இங்க யாரு வர இருக்கிறார்கள் அப்படின்றத நீங்க தான் தேர்வு செய்து சொல்லணும். ஆறு, எண் ஆறு. வாருங்கள், நீங்க வாருங்கள். நன்றி.
எண் ஆறு, வா ஆர்த்தி, அரசு மருத்துவக் கல்லூரி, திண்டுக்கல், இளம் மருத்துவரை வருக என வரவேற்கிறோம். அவருக்குரிய தலைப்பு பேரறிவாளன் திரு என்று முடியக்கூடிய குறள்.
தயாரா இருக்கீங்களா ஆர்த்தி? ஆர்த்தினா தைரியம் தான் தெரியுது இல்ல? ஏதோ கண்ணாடியே பார்க்க தேவையில்ல, என்ன பாத்துடலாம் நீங்க. ஆ சரிங்களா? என்ன பேச சொல்லிடுவீங்க, நான் போறேன், அங்க இருக்கேன், நீங்க பேசிடுங்க, கை தட்டிடுங்க உங்களுக்கு.
அவைக்கு என் வணக்கம். பேரறிவாளன் திரு. காற்றடித்தால் கலைந்திடுவோம் என தெரிந்தும் கருமேகம் புவிதாகம் தணிப்பது ஏன்? மலர்ந்து விட்டால் உதிர்ந்திடுவோம் என அறிந்தும் மலர்கள் மீண்டும் மீண்டும் கொடியில் மலர்ந்து மணம் தருவது ஏன்? ஒளி கொடுத்தால் கரைந்திடுவோம் என தெரிந்தும் மெழுகுபத்தி கார் இருளகற்ற தலையில் தீ சுமப்பது ஏன்? தன்னையே உருக்கி உலகை செதுக்கும் திடம், அந்த திடம்தான் பேரறிவாளன் திரு என்ற குறளுக்கான வடம். தன்னை நாடி வரும் உரியோர்க்கு உதவுவது ஈகை. தன்னை நாடாமலேயே வறியோரின் துயர் துடைப்பதுதான் ஒப்புரவு வாகை. குறள் மலைக்கு முப்பால் பகுப்பை போல் ஒப்புரவு நுழைக்கு மூவகை தொகுப்பு. பயன்மரம் உள்ளூர் பழுத்தற்றார் செல்வம் என பழமரத்தின் பழுத்த கனி நயனுடையாரின் செல்வ அணி என்பது முதல் வகை. மருந்தாகி தப்பா மரத்தாற்றார் செல்வம் என பிணி தேற்றும் மருத்துவ மரம் பணியாற்றும் பெருந்தகையின் செல்வம் என்பது இரண்டாம் வகை. இவ்விரு வகை செல்வமும் கொடுத்தால் தீரும், மீண்டும் கொடுக்க காத்திருக்க நேரும். ஆனால் மூன்றாம் வகையாய் இறைக்க இறைக்க சுரக்கும் ஊருணியாய் சிறக்கும் பேரறிவாளனின் திரு ஓயாத ஒப்புரவுக்கான மூலக்கரு. அக்கருவில் பிறந்த இமயம் ஸ்ரீராம் குழும உதயம். ஒரு கையில் பணப்பெட்டி தூக்கி மறு கையில் உயர்வினை நோக்கி சிரித்திடும் ஸ்ரீராம் குழும பொம்மையின் ஒருவிரல் புரட்சி ஊருணியாய் சிறக்கும் ஊரே விரும்பும் பேரறிவாளன் திரு என்ற குரலுக்கான சாட்சி. அவசர உதவிக்கு ஜெயராம் என்ற உதடுகள் கூட ஸ்ரீராம் என உச்சரிக்கும். நிதி தந்த மதிகொள்ளும் கந்து வட்டி அசுரனை எச்சரிக்கும். தூத்துக்குடியில் பிறப்பு, ஒப்புரவினை வாழ்க்கை துணையாக மன முடிப்பு, ஆதரவற்ற குழந்தைகளை சுமப்பு என ஊருணியாய் நிரம்பும் ஊரே அறியும் பேரறிவாளர் ஐயா கல்யாண சுந்தரத்தின் தன்மை பேரறிவாளன் திரு என்ற குரலுக்கான மேன்மை. நான்கு கிலோ எடையுள்ள செயற்கை காலை நானூறு கிராம் எடையுள்ள செயற்கை காலாய் மாற்றி நடக்க முடியாத பிஞ்சு குழந்தைகளை மகிழ்ச்சி வெள்ளத்தில் பறக்க வைத்த ஏவுகணை நாயகன் அப்துல் கலாம் ஐயாவின் அறிவு திரு. கருணையுற்றதால் கன்னித்தாயான அன்னை தெரேசாவின் அன்பு திரு. பசி என வருவோர்க்கு புசி என உணவளித்து அணையா அடுப்பு மூட்டிய வள்ளலாரின் கருணை திரு என ஊருக்கே உதவும் ஊருணியாய் வாழ்ந்த சான்றோர்கள் பேரறிவாளன் திரு என்ற குரலுக்கான சான்றுகள். நேற்று என்பது உடைந்த பானை, நாளை என்பது மதில் மேல் பூனை, இன்று என்பது கையில் இருக்கும் வீணை. அந்த வீணையை வள்ளுவம் கொண்டு மீட்டுவோம். வள்ளுவர் சொன்னது போல் வாழ்ந்து காட்டுவோம். நன்றி, வணக்கம்.
வாழ்த்துகள் உங்களுக்கு. நடுவர்கள் என்ன வாழ்த்துகள் சொல்ல இருக்கிறார்கள், குறிப்புகள் கூறுகிறார்கள் என்று பார்ப்போம்.
மருத்துவத்தோடு வள்ளுவத்தையும் படித்து கொண்டிருக்கின்ற ஆர்த்திக்கு முதலில் வாழ்த்துக்கள். இரண்டாவது, செல்வத்தினுடைய வகை தொகையெல்லாம் ரொம்ப அழகா சொன்னீங்க. ஆனா பேரறிவாளன் திருக்கு இன்னைக்கு ஒரு புதிய விளக்கத்தை எங்களுக்கு கொடுத்திருக்கீங்க, அதற்கும் நன்றி. அதாவது திருக்குறளை வந்து சொல்லுவாங்க, ஒரு தனி ஒரு ஆய்வேடாவே கொண்டு போகலாம், ஒரு குறளை வச்சே ஒரு ஆய்வேடு எழுதலாம்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி இன்னைக்கு இந்த பேரறிவாளன் திரு இந்த குறள் முடிகிற இந்த இதை வச்சு நீங்க ஒரு பெரிய ஒரு ஆய்வுக்கான அடித்தளத்தையே போட்டிருக்கீங்கன்னு சொல்லலாம். வாழ்த்துக்கள். நிறைய கருத்துக்கள் இருந்தது, நன்றாக பேசினீர்கள். ஒரு எழுபத்தைந்து சதவிகிதம் சிறப்பாக செய்திருக்கிறீர்கள். இன்னும் ஒரு சின்ன ஒரு உங்களுக்கு நான் கொடுக்கக்கூடிய ஒரு உத்தி, ரொம்ப அப்படியே அழுத்தம் திருத்தமானது வேண்டாம், தமிழ் அழகா சொல்லுங்க, சரிங்களா? எவ்வளவு அழகா நம்ம பேசலாம், உங்ககிட்ட அவ்வளவு அழகான குரல் வளம் இருக்கு.
அழகான உச்சரிப்பு இருக்கு, இன்னும் கூட நீங்க நல்லா பேசலாம். ஏன்னா நான் தான் ஃபர்ஸ்ட் வருவேன் நினைச்சுதான் வரணும். நம்ம சொல்லுவோம், போட்டியாளர்கள் சொல்லுவோம், வெற்றின்றது எல்லாருக்கும் சகஜம் கிடையாது, முதல் மூன்று தான் தருவோம், அதெல்லாம் அப்புறம். இன்னைக்கு நான் தாங்க, நான் தான் வருவேன் முதலாவதா, முதல் பரிசு எனக்கு தான். அந்த எண்ணத்தோட வரணும்னா அதுக்கு பின்னாடி உங்களுடைய உழைப்பு கண்டிப்பா இருக்கணும். அதுல இதை எல்லாத்தையும் நீங்க நுழைச்சிங்கன்னா அடுத்த முறை நிச்சயமாக இதைவிட சிறப்பாக உங்களால் பேச இயலும் என்பது என்னுடைய கணிப்பு. வாழ்த்து.
மிகச்சிறந்த ஒரு குறிப்பு உங்களுக்கு கிடைத்திருக்கின்றது. அதையும் நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளலாம் உங்களுடைய வாழ்க்கை பயணத்தில். இப்போ இதுதான் ரொம்ப சிரமம், இது எளிமை. ஒன்பது. நன்றி ஆர்த்தி. எண் ஒன்பது, ஒன்பதற்குரிய போட்டியாளர்
எண் ஒன்பது த சுரேகா, பிஎஸ்ஜி மருந்தியல் கல்லூரி, பீளமேடு, கோவையை சார்ந்தவர். அவரை அன்போடு அழைக்கின்றோம்.
வாருங்கள் சுரேகா. சுரேகா தயாரா இருக்கீங்களா? உங்களுக்கான தலைப்பு என்ன என்பதை தெரிந்து கொள்வோம். ஐயா.
குறள் பேசு வாகை சூடு அவருக்கு வழங்குகிற தலைப்பு கடிது ஓச்சி மெல்ல எரிக.
ஆஹா, மெல்ல எறிவீர்களா, நல்லா கொஞ்சம் வலிமையா எறிவீர்களா என்பதை பார்த்து விடலாம். அவர்களுக்காக ஒரு நல்ல ஒரு கைத்தட்டல் கொடுத்துடலாம்.
அன்புசார் ஆன்றோர் அனைவருக்கும் முதற்கண் எந்தன் அவை வணக்கம். கடிதோச்சி மெல்ல எரிக. குறளின் இந்த வைர வரிகள் குறுகத்தரித்த அந்த குறளையும் குறளை படைத்தோனையும் எண்ணி எண்ணி என்னை வியக்க வைக்கிறது. திணையளவு போதா சிறுபுண்ணீர் பனையளவு காட்டும் படித்தாள் என்பது சான்றோர் வாக்கு. உலகின் எப்பொருளும் தன்பால் கொண்ட முப்பால் படைத்த வள்ளுவன் தன் படைப்பிலே தொடாத துறை கிடையாது. அவன் ஊழையும் பேசுவான், யாழையும் பேசுவான், சிறுகையளாவிய கூழையும் பேசுவான். எதையும் அவன் விட்டு வைப்பதில்லை. அறத்தை இரண்டாக பிரிப்பான், இல்லறம் என்பான், துறவரம் என்பான். முத்தாய்ப்பாக என்ன கூறுவான்? அறமெனப்படுவது யாதெனக் கேட்டால் இழுக்காறு அவா வெகுளி இன்னா சொல் என்னும் இழுக்கா இயன்றதென்பான். இப்படி தனது துறையை எல்லா துறைகளிலும் விரித்த வள்ளுவன் அரசியல் பற்றி பேசும்போது சொன்ன வரிகள்தான் கடிதோச்சி மெல்ல எரிக. மீண்டும் அவன் அரசியலுக்குள் நுழைகிற அந்த இடத்தை நான் பார்க்கிறேன். அரசியல் பற்றி சொல்ல வந்தவன் முதலாவதாக ஆட்சியாளனுக்கான இலக்கணம் வகுக்கிறான். படை, குடி, கூழ், நட்பு, அமைச்சு, அரண் ஆறும் உடையவன் ஏற்றம் பெற்ற அரசர் என்கிறான். இயற்றலும் ஈட்டலும் காத்தலும் காத்த வகுத்தலும் ஒரு அரசின் கடமை எனச் சொல்கிறான். முறை செய்து ஆட்சி செய்யும் ஒரு ஆட்சியாளனுக்கு எப்படிப்பட்ட இடிப்பாறை வேண்டும் என்றும் சொல்கிறான். எதிர் விமர்சனங்களும் ஆக்கப்பூர்வமான விமர்சனங்களும் தொடர்ந்து இருந்து கொண்டே இருக்க வேண்டும் என்று சொல்கிறான். என் சிற்றறிவுக்கு எட்டிய வகையில் வள்ளுவன் வாழ்ந்த காலம், வள்ளுவன் இந்த நூலை இயற்றிய காலம் மன்னராட்சி காலமாக இருந்திருக்க வேண்டும். ஒரு தலைவனின் ஆளுகைக்கு உட்பட்ட மன்னராட்சி காலமாக இருந்திருக்க வேண்டும். ஆனால் வள்ளுவன் சொன்னது மன்னராட்சியின் மாண்பினை மட்டுமா? வள்ளுவன் காட்டிய அரசியல் மன்னராட்சியின் அடிப்படையில் அமைக்கப்பெற்றதா, இல்லை மக்களாட்சியின் அடிப்படையில் அமைக்கப்பெற்றதா என்ற கேள்வி இங்கே எழுகிறது.
இதனை நாம் சிந்தித்து பார்த்தோம் என்றால் வள்ளுவன் மன்னராட்சியை பார்க்கிறான். மன்னராட்சியிலே பொன்செய்கொள்ளன் தன் சொல் கேட்டு தளர்ந்த செங்கோல் ஆட்சியாளர்களும் இருக்கின்றனர். நீதி வழுவா நல் தீர்ப்பிடை வழங்க தன் இளமை ஒரு இடையூறாக இருக்கக்கூடாதென முறை செய்து நீதி கொடுத்த சிறந்த ஆட்சியாளர்களும் இருக்கின்றனர். இன்றைக்கு நிகழக்கூடிய மக்களாட்சியை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். இதில் நிறைகளும் இருக்கின்றன, குறைகளும் இருக்கின்றன. வள்ளுவன் நமக்கு காண்பிக்கிற ஆட்சியும் சரி அரசியலும் சரி, இவை இரண்டிலும் உள்ள குறைகளை களைந்த நிறைதனை மட்டுமே கொண்ட ஒரு தலை சிறந்த ஆட்சி என்று நான் நினைக்கிறேன். அந்த ஆட்சியிலே அந்த ஆட்சியை பற்றி அவன் குறிப்பிட்ட ஒரு சில வரிகளை நான் உற்று நோக்குகிறேன். ஒரு இடத்திலே நீதியை நிலைநாட்டும் பொழுது தண்டனையை பற்றியோ தண்டனையின் கடுமையை பற்றியோ ஆட்சியாளன் கவலைப்பட தேவையில்லை என்று கூறுகிறான். கள்வனை கோரல் கொடுங்கோலன்று வெள்வேல் குற்றம் காண் என சிலம்பும் இதனை வழிமொழிந்ததைப் போல குடிபுறங்காத்தோம்பி குற்றம் கடிதல் வடுவன்று வேந்தன் தொழில் கொலையிற் கொடியோரை வேந்தறுத்தல் பைங்கூழ் களை கட்டதனோடு நேர் என்றுரைக்கிற வள்ளுவரின் வாய்மொழி திடீரென்று மற்றொரு அதிகாரத்திலே கடிதோச்சி மெல்ல எரிக என்கிறது. இந்த இடத்தில் தான் நமக்கு குழப்பமே விளைகிறது, வள்ளுவன் எதனை நிலைநாட்ட நினைக்கிறான் என்று. இதனை மேலோட்டமாக பார்க்காமல் ஆழ்ந்து பார்த்தோம் என்றால் வெறுவந்த செய்யாமை என்னும் அதிகாரத்தினுள்ளே நம்மை அழைத்து வருகிற வள்ளுவன் ஒரு ஆட்சியாளனை காட்டுகிறான். வள்ளுவன் காட்டும் அரசியல் நமக்கு அழகாய் தெரியும். முறை செய்து ஆட்சி கொடுக்கும், முறை செய்து ஆளும் ஒரு ஆட்சியாளன் அளிக்கிற தண்டனையோ கண்டிப்போ அது மக்களை அச்சுறுத்துவதாக இருக்கக்கூடாது, குடிகளை அது அச்சுறுத்துவதாக இருக்கக்கூடாது. மாறாக அவன் தண்டிப்பதோ கண்டிப்பதோ குடிகளுக்கு ஆட்சியாளன் மீது இருக்கிற நம்பிக்கையை மென்மேலும் அதிகரிக்கச் செய்வதாக இருக்கலும் இருக்க வேண்டும். குற்றவாளிக்கு அவன் சிம்ம சொப்பனமாக இருக்கலாம், ஆனால் குடிகளுக்கு எளியவனாக இருக்க வேண்டும். அவன் அளிக்கிற தண்டனை மீண்டும் அந்த குற்றம் நிகழக்கூடாது என்ற இலக்கணத்தின் அடிப்படையில் தான் அமைந்திருக்க வேண்டும் என்ற நோக்கில்தான் வள்ளுவன் வெறுவந்த செய்யாமை என்னும் அதிகாரத்திற்குள்ளேயே நுழைகிறான். எனவே நண்பர்களே, வள்ளுவன் காட்டும் ஆட்சியும் ஆட்சியாளர்களும் நமக்கு கிடைக்கப் பெற்றால், அப்படி ஒரு ஆட்சி நமக்கு நிகழுமேயானால் நம் நாடு ஆயுதங்களால் வல்லரசாகிறதோ இல்லையோ, அன்பால் வல்லரசாகும். இவ்வுலகிற்கே அன்பு விளைத்த நாடு நம் நாடு. காலம் காலமாக அன்பு போதித்த நாடு நம் நாடு. இனியும் அப்படி இருக்க வேண்டும். அதற்கு ஆட்சியாளர்கள் தந்தை போல் கண்டிப்பவர்களாகவும் தாயை போல் தண்டிப்பவர்களாகவும் இருக்க வேண்டும். சுருங்கச் சொன்னால் தகப்பன்களாகவும் தாயுமானவர்களாகவும் இருக்க வேண்டும். இதனைத்தான் வள்ளுவன் கடிதோச்சி மெல்ல எரிக நெடிதாக்கம் நீங்காமை வேண்டுபவர் என்று சொல்லியிருக்கிறான் என்று கூறி எனக்கு வாய்ப்பளித்த அனைத்து நல் நெஞ்சங்களுக்கும் நன்றி கூறி அமைகிறேன். நன்றி, வணக்கம்.
சகோதரிக்கு மனம் நிறைந்த வாழ்த்துகள். நடுவர் என்ன கூறுகிறார் என்பதை நாம் தெரிந்து கொள்வோம்.
கொங்கு தமிழ் எடுத்து மேடைக்கு வந்த சுரேகா மிக அழகாக ஒரு தடம் மாறாத தொடர்வண்டியைப் போல தலைப்பிலேயே பயணப்பட்டிருப்பது அவருடைய வெற்றிக்கு உறுதுணையாக இருக்கும் என்பதை தெள்ளத் தெளிவாக அவர் அவதானித்து பேசியிருக்கிறார். அவருடைய பேச்சில் அந்த திருக்குறளை தாண்டி அந்த செய்திகள் ரொம்ப அழகா இருந்தது. வள்ளுவத்தினுடைய சிறப்பே கடிது ஓச்சி மெல்ல எரிக என்கிற அந்த குறள் வழி வரி அடி அமைச்சரை அரசாங்கத்தை தாண்டி ஆசிரியர் சமுதாயம் மாணவர் சமுதாயத்துக்கும் பொருந்துகிறது. கடிது ஓச்சி மெல்ல எறிபவர்கள் ஆசிரியர்களும் தான். அவர்கள் கையிலே பிரம்பு இருந்தது, சமூகம் ஒழுக்கமாயிருந்தது. ஆசிரியர் கையிலே கடிது ஓச்சி மெல்ல எரிய வேண்டிய பிரம்பு கலற்றப்பட்டது. காவல்துறையிடம் பிரம்பு இன்றைக்கு இருக்கிறது. திருக்குறளை உள்வாங்கி குறள் பேசு வாகை சூடிலே சுரேகா எல்லா இடங்களையும் தொட்டு காட்டியிருக்கிறார். சிலப்பதிகாரத்திலே கல்வனை கோரல் கடுங்கோல் அன்று என்று தொடங்கி பைங்கூழ் களை கட்டதனோடு நேர் என்கிற திருக்குறளையும் பொருத்தி தடம் மாறாத தொடர்வண்டி வெற்றியை நோக்கி பயணிக்கிறது. நாளைய பேச்சுலகை ஆள இருக்கிற சுரேகாவிற்கு நடுவர் குழுவின் சார்பாக இதயம் கனிந்த வாழ்த்துகள்.
சுரேகா சுரேகா அப்படின்னு கத்திக்கிட்டே இதுலேருந்து ஒன்று எடுத்துடலாம் நீங்க. அவ்வளோ மகிழ்ச்சியான செய்திகளை கொடுத்துருக்காங்க.
எண் எட்டு.
எட்டு. நன்றி.
ஒரே ஒரு கருத்து எனக்கு தனியாக தோன்றுவது, மற்ற நடுவர்கள் என்ன நினைக்கிறார்கள்னு தெரியவில்லை. இந்தியாவை யாரும் என்றைக்கும் எள்ளி நகையாடியது கிடையாது. இந்தியா ஜி டுவெண்ட்டி மாநாடு நடத்தியதோ அல்லது சந்திராயனில் இறங்கியதோ அல்லது இப்போது சூரியனில் ஆய்வு, அதெல்லாம் நம்முடைய முயற்சிகளுக்கு கிடைக்கக்கூடிய வெற்றி.